முருகா சரணம். கொம்பனையார் காது மோது இரு கண்களில் ஆமோத சீதள குங்கும பாடீர பூஷண நகமேவு கொங்கையில் நீராவி மேல் வளர் செங்கழு நீர் மாலை சூடிய கொண்டையில் ஆதார சோபையில் மருளாதே. உம்பர்கள் சுவாமி நமோ நம, எம்பெருமானே நமோ நம, ஒன் தொடி மோகா நமோ நம என நாளும் உன் புகழே பாடி நான் இனி அன்புடன் ஆச்சார பூஜை செய்து உய்ந்திட வீணாள் படாது அருள் புரிவாயே. பம்பரமே போல ஆடிய சங்கரி வேதாள நாயகி பங்கய சீபாத நூபுரி கரசூலி பங்கமிலா நீலி மோடி பயங்கரி மா காளி யோகினி பண்டு சுராபான சூரனோடு எதிர்போர் கண்டு என் புதல்வா வாழி வாழி எனும்படி வீரான வேல் தர என்றும் உள்ளானே மனோகர வயலூரா இன்சொல் விசாகா கிருபாகரா செந்திலில் வாழ்வாகியே அடியந்தனை ஈடேற வாழ்வருள் பெருமாளே. நாளும் உன் புகழே பாடி நான் இனி அன்புடன் ஆச்சார பூஜை செய்து உய்ந்திட வீழ் நாள் படாதருள் புரிவாயே. இன்சொல் விசாகா கிருபாகரா. பம்பரம் சுழல்வது போன்று ஆடிய சங்கரி பூதங்களுக்கு தலைவி தாமரை மலர் போன்ற அடிகளில் நூபுரம் அணிந்தவள் திருக்கையில் சூலத்தை கொண்டவள் குற்றமற்ற கரிய நிறமுடையவள் துர்க்கை பயத்தை தருபவள் மா காளி யோகினி ஆகிய அவளால் முன்காலத்தில் சூரனுடன் போர் செய்ய வேண்டியதை நினைந்து என் மகனே வாழ்க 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 என்று வாழ்த்தும் வகையில் வெற்றி அளிக்கும் வேல்படை தரப்பெற்ற என்றும் உள்ளவனே, மனத்துக்கு இன்பத்தை தருபவனே, வயலூரில் வாழ்பவனே, இன்சொல் பேசும் விசாகனே, கருணை உடையவனே, திருச்செந்தூரில் வீற்றிருப்பவனாகி என்னை இடேறும் வகை நல்ல வாழ்வை எனக்கு அருள் செய்பவனே, தேவர் இறைவா உன்னை வணங்குகின்றேன். எம்பெருமானே உன்னை வணங்குகின்றேன். ஒளி உடைய வளையலை அணிந்த வள்ளியின் மீது காதல் கொண்டோனே உன்னை வணங்குகின்றேன் என்று நாள்தோறும் நின் புகழை பாடி நான் இனிமேல் அன்புடன் ஆடம்பரத்துடன் பூஜை செய்து உய்யுமாறும் என் வாழ்நாள் வீணாகாதபடியும் அருள்வாயாக. ஆச்சாரத்துடன் பூஜை செய்து உய்ய வேண்டி வணங்குகிறேன்.